ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனார்களே போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷ சக்கரத்தின் ரெண்டாம் இடம், தன குடும்ப வாக்குஸ்தானம், சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் பெயர்ச்சி ஆறாருங்க இன்றைக்கி இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை சுக்கிரவார அன்னைக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆறாரு. உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு. அவர் வந்து அஞ்சாம் இடத்துல ஸ்தான பலம் பெறாரு. நீசம் அடைந்தாலுமே கேதுவோட சேர்ந்து குரு பார்வைக்கு வராரு. இது ஒரு வகைக்கு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. குரு பார்வை இருக்குது. அப்பளுக்கு அற்ற குரு வந்து சுக்கிரனை பார்க்குறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது அருமையான அமைப்புங்க. ரிஷபராசிக்கு வந்து இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலு வரைக்கும், அதாவது ஆகஸ்ட் இருபத்தி மூணுலேருந்து செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் சுக்கிரன் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு ஒன்று ஆறு குடையவன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஆள் நல்லா இருப்பீங்க. முகத்தில் ஒரு தேசாத்து இருக்கும், அழகு இருக்கும், அலங்காரம் நல்லா பண்ணிக்கிறவங்க, நடை உடை பாவனையில் ஒரு மிடுக்கு இருக்கும். பெண்கள் குறிப்பாக உத்தியோகத்துக்கு போகிற பெண்கள் நல்லபடியாக இருப்பீங்க. நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. தேக ஆரோக்கியம் சீராக இருக்கும். நாள்பட்ட வியாதியில் இருக்கிறவங்க எந்திரிச்சு உட்காந்துக்கிறவங்க. சுக்கிரன் நல்ல ஒரு சிறப்பான அம்சத்தை கொடுப்பாரு. அஞ்சாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிற ராகுவை பார்ப்பார். மிகச்சிறப்பாக இருக்கும், லாபம் இருக்கும். நீங்கள் செய்கிற தொழில் வியாபாரத்தில் மிகச்சிறப்பான லாபம் இருக்கும். குறிப்பாக இந்த மொபைல் ஃபோன் வச்சுருக்கிறவங்க, இன்டர்நெட் சென்டர் வச்சுருக்கிறவங்க, சிஸ்டர் ரிலேட்டடாக வேலை பார்க்குறவங்க, ஃபாஸ்ட் ஃபுட் வச்சுருக்கிறவங்க, துரிதமாக வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா ராகுவை சுக்கிரன் பார்க்குறது மிகச்சிறப்பு தான். ராகு வந்து துரிதமாக ஒரு காரியத்தை செய்கிற கிரகம். உங்கள் ராசிக்கு அவர் பதினொன்றாம் இடத்துல இருந்தாலுமே துரிதமாக, அதாவது துரிதமாக உள்ளது என்ன நிறையா இருக்குது இன்றைக்கி. ஃபாஸ்ட் ஃபுட்டு சொல்லலாம், ட்ராவல்ஸ் சொல்லலாம், ஏர்ஃபோர்ஸ் சொல்லலாம், ஃப்ளைட்டு சொல்லலாம். இதெல்லாம் வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு வேகமாக போயிடும். அது மாதிரி வேகமாக செய்கிற காரியங்கள், வேகமாக செய்யப்படுற அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதில் நல்ல லாபம் இருக்கும். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் அல்லவா, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மூத்த சகோதர விஷயத்திலையும் நல்லா சிறப்பாக இருக்கிறது. நல்லா இருக்குங்க. ரிஷபராசிக்கு வந்து ராசிநாதன் வலிமை பெறுறாரு. எப்பவுமே ராசிநாதன் வலிமை பெறணும். அது கேது கூட சேர்ந்தாலும் பரவாயில்ல, அந்த நீசத்தன்மையில் போய் தான் சேர்றாரு. அதனால் கிரகணம் அந்த அளவுக்கு இருக்காது. குரு பார்வை அங்கே இருக்குது. அதுபோல் வீடு கொடுத்த புதனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. வீடு கொடுத்த புதன் வந்து சிம்மத்தில் அவர் ஆட்சி பெற்ற சூரியன் வீட்டில் தான் இருக்கிறாரு. இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் வக்கரமாக இருக்கிறாரு. ஸோ இருபத்தெட்டுக்கு மேலே கூடுதல் சிறப்பாக இருக்கும். வருகிற ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி புதன் வக்கர நிலை வக்கர நிலை நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா உங்களுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா புதன் வந்து சூரியன் கூட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தில் இருப்பார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஒரு கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் நல்ல நிலைமையில இருக்கணும். இப்போ சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த புதன் இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே நல்ல நிலைமைக்கு வர்றதுனால சுக்கிரன் வலுவடைந்து நல்ல பலன்களை கூடுதலாக கொடுப்பாரு. எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபராசிக்கு இந்த காலகட்டத்தில் நல்லா இருப்பீங்க. ஆள் சுக்கிரன் பொதுவாகவே சொகுசு வாழ்க்கை சொந்தக்காரர். மனிதனுக்கு சந்தோஷம், சொகுசு, ஆடம்பரம், இல்வாழ்க்கை, மனைவி எல்லாத்தையும் கொடுக்குறவர் அவர் தான். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை தொடர்பாக நல்லாயிருக்கும். உங்கள் பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. குழந்தை உண்டாகிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுக்கு வாரிசு உருவாகிறதுக்கு இந்த வருகின்ற காலங்கள் நல்ல விதமாக இருக்கும். அதுபோக அட் ப்ரெசென்ட் பிள்ளைகள் இருந்தாங்கன்னா, உங்கள் குழந்தைகள் படிச்சுட்டு இருக்கிறாங்க, இல்லைன்னா உத்தியோகத்துக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு அவங்க வழியில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதுபோக குழந்தைகளுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு வரன் தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வரனும் நல்லபடியாக முடியும். வயதுக்கு ஏற்ற மாதிரி அனைத்து வேலையிலும் வெற்றி கிடைக்கும். சரியா? இந்த வேலைன்னு இல்லை, எல்லா வேலையிலுமே வந்து ஓரளவு நல்ல வெற்றியாக இருப்பீங்க. இன்றே உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். இருபத்தி மூணாம் தேதியே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல லாபத்தை வந்து சுக்கிரன் கொடுப்பார். உங்களுக்கோ உங்கள் மனைவி மூலியமாகவோ ஏதோ ஒரு லாபம் கிரெடிட் கிடைக்கும். அந்த செய்தி வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். புதிய வருமானங்கள் உருவாகிறதுக்கு ஒரு சோர்ஸ் அமையும். அது வருமான ஆதாரங்கள் உங்களுக்கு வந்து அமையும். அது வந்து உங்களுக்கு எதிர்கால திட்டத்துக்கு நல்லபடியாக பயன்படும். வேலை பார்க்குற இடத்துல ஆஃபீஸில் வந்து உங்களை நல்லா ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க. உங்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவாங்க, உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அது ஒரு ம சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு பாராட்டு ஒரு பாராட்டு கிடைக்கும். சரியா? உத்தியோகஸ்தருக்கு அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்குற இடத்துல நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். சிலருக்கு புதிய பொறுப்பு கூட வரலாம். சரியா? அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. காதலிப்பவர்களுக்கு அருமையான காலகட்டம். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்குது, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. காதலித்து வருபவர்களுக்கு அது திருமணமாக மாறதுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. ஃபினான்ஸ் கண்டிஷன் நல்லாயிருக்கும். கையில் காசு பணம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பணத்தை நல்லா சம்பாதிப்பீங்க. சரியா நேர்களே? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சமான பட்ட மக்கள் இருந்து நல்ல வசதி வாய்ப்பில் இருக்கிறவர்களுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக இந்த காலகட்டம் உல்லாசமாக இருப்பீங்க. எங்கேனாச்சும் மனைவியை கூட்டுக்கிட்டோ இல்லைன்னா குடும்பத்தை கூட்டுக்கிட்டோ ஒரு பிக்னிக் இல்லை டூர் கீர் போயிட்டு வரலாம். இந்த விடுமுறை நாட்களில் வெள்ளி சனி ஞாயிறுலாம் போயிட்டு வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. நண்பர்களால் நல்ல ஒரு அதிகம் லாபம் இருக்கும். தன்னோட வசதி நல்லபடியாக பெருக்குவீங்க. பூர்வீக சொத்து பத்து கிடைக்கும். தகப்பன் வழி சொத்தாக இருந்தாலும் தாய் வழி சொத்தாக இருந்தாலும் சரி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தாய் வழியில் நல்ல ஒரு சிறப்பு இருக்கும். தாய் வழி உறவினர்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. அவங்களால உங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் இருக்கும், ஒரு கிரெடிட் இருக்கும். அதுபோக வந்து நல்ல லாபம் கிடைக்கும். கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. கலை கேளிக்கை சம்மந்தப்பட்டவங்களுக்கு அருமையாக இருக்கும். அதுபோக படித்து முடித்து வேலை பார்க்குறவங்க, சுயதொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக இறை வழிபாடு சிறப்பாகவே இருக்கும். சரியா? இறை வழிபாடு மிகச்சிறப்பாக இருக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க வயதுக்கு ஏற்றாற் போல். சரியா? ஒரு முப்பது நாற்பது வயதுக்கு உட்பவர்கள் வந்து வேறு மாதிரி கேளிக்கை நிகழ்ச்சி, சினிமா தேட்டர், பிக்னிக்கு, டூருன்னு போயிட்டு வருவீங்க. ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து வயதுக்கு ஏற்ற மாதிரி கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. தெய்வ தரிசனத்தை மேற்கொள்வீங்க. தாய் வழி அதிர்ஷ்டம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு பிராப்தம் இருக்கும். திருமண பிராப்தம் இருக்கும். போட்டி பந்தயங்களை பரிசு இருக்கும். லாட்டரி சீட்டு யோகம் இருக்கும். ஐந்தாம் இடம் வலுப்புறது. ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம் வலுப்புறதுனால லாட்டரி சீட்டு யோகம் இருக்கும். ஆனால் அந்த லாட்டரி சீட்டு யோகத்துக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் அமைப்பு இருக்கணும். ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்று நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா லாட்டரி யோகம் கிடைக்கும். சரியா? அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போதைக்கு ஐந்தாம் இடம் நல்ல நிலைமையில இருக்கிறனால அதிர்ஷ்டம் கிடைக்கும். அது வந்து லாட்டரி சீட்டு தான் சொல்ல முடியாது, ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். நீங்கள் ஈடுபடுற காரியம் வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும். பணபலம் சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு பிரியமானவராக இருப்பீங்க. குடும்பத்தில் அம்மா அப்பா, அம்மா அப்பான்னு சொல்ல முடியாது, அம்மா, சித்தி, அத்தை, பெண் உறவு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அந்த பெண் உறவுகளுக்கு நல்லபடியாக இருப்பீங்க. அவங்களுடைய நல் மதிப்பை பெறுவீர்கள். அவங்க அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதுமாதிரி வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க. இந்த காலகட்டத்தில் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சாப்பாட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்லா ஒரு வித்தியாசமாக சாப்பிடுவீங்க. எல்லா நாட்களும் அமையாது. ஒகேஷன் லீவ், இந்த லீவ் அன்றைக்கி, ஹாலிடேஸ் அன்றைக்கி எங்கேனாச்சும் ஒரு ஹோட்டலுக்கு போவீங்க. இல்லைன்னா ஒரு திருமண ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துட்டிங்கன்னா நல்ல சாப்பாடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர் யோகம் இருக்கும். சரியா? திடீர் யோகம் வந்து கிடைக்கிறதுக்கு சுக்கிரன் நல்லபடியாக செய்வாருங்க. அதுபோல் ஏற்கனவே குரு பார்வையில் கேது இருக்கிறது வந்து கேல யோகம், அது ஒரு கோடீஸ்வர யோகம். ஸோ அந்த திடீர் யோகம் வந்து கோடிகளாகவும் லட்சமாகவும் கிடைக்கலாம். உங்களோட கமிட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் கமிட்மெண்ட், ஆர்கனைசேஷன், அலகேஷன், அட் ப்ரெசென்ட்டில் நீங்கள் எந்த மூமெண்ட்டில் இருக்கிறீங்களோ அந்த மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த பணத்தோடைய வேல்யூஷன் கூடும். சரியா? அது எவ்வளோன்னு என்னால் சொல்ல முடியாது. பட் வந்து உங்களுக்கு ஒரு மல்டிப்ளிகேஷன் இருக்கும், ஒரு பணத்தோடைய ஒரு பெருக்கம் இருக்கும். சரியா? பணம் வந்து ஒரு பன்மடங்கு பெருகி கை நிறைய சேரும். திடீர் யோகம் இருக்கும். கல்வி படித்தவங்களும் நல்லா இருக்கும். அறிவு படி படிப்பாளர்களுக்கு நல்லா இருப்பீங்க. சரியா? படித்து முடித்து வேலை தேடி இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க. மந்திரம் கால் மதி முக்கால்னு சொன்ன மாதிரி மந்திர தந்திரமாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க. சிறப்பாக இருக்குங்க. அஞ்சாம் இடத்துக்கு சுக்கிரன் போனது வந்து ரிஷபராசிக்கு மிக சிறப்பாக இருக்குது. கவனமாக இருங்க. இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய் ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பயிற்சி ஆறாரு. மிதுனத்துக்கு போகிறாரு. பேச்சில் மட்டும் நிதானமாக இருக்கணும். சரியா? செவ்வாய் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. அவர் வந்து அங்கே வந்து ஒரு பகமை தான் வருவார் மிதுனத்தில். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. செவ்வாய் பயிற்சிக்கு தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஏழு பன்னெண்டு கூடியவர், கலஸ்தர ஸ்தானாதிபதி, வரிய ஸ்தானாதிபதி. அவர் ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. ரெண்டாம் இடத்துக்கு போகிறது வந்து கொஞ்சம் மனை விஷயத்துலையும் சரி, நண்பர் விஷயத்திலும் சரி கொஞ்சம் செலவுகள் வரும், விரயம் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் அவர் வந்து அந்த விஷயத்தை வந்து சுக்கிரன் பேலன்ஸ் பண்ணுவார், ராசிநாதன் பேலன்ஸ் பண்ணுவார். செவ்வாயும் சுக்கிரனை பார்ப்பார், நாலாம் பார்வையால் பார்ப்பார். சரியா? சுக்கிரனும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆவார். ஒரே நேரத்தில் செவ்வாய் பார்வையும் குரு பார்வையும் சுக்கிரனுக்கு வரும். இருந்த போதிலும் குரு பார்க்க கோடி நன்மை. குரு வந்து சுக்கிரன் வீட்டிலிருந்தே பார்க்குறாரு. சரியா? அதான் ஸ்பெஷல். இந்த வீடியோவோட முக்கியத்துவம் அதான். சுக்கிரன் வீட்டிலிருந்தே இருந்துக்கிட்டு, ரிஷபத்தில் இருந்துக்கிட்டே, உங்கள் ராசியில் இருந்துக்கிட்டே குரு வந்து சுக்கிரனை பார்க்குறது ஒரு தனி விசேஷம். அது நல்லபடியாக இருக்கும். செவ்வாய் பார்வை இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பார். சரியா? அதனால் கொஞ்சம் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் நயந்து போங்க. இருபத்தாறாம் தேதிக்கு பின்னாடி வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்க. வம்பு வழக்கு விஷயத்தில் தலையிடாதீங்க, பிறருடைய விஷயத்தில் தலையிடாதீங்க. அதுபோக வந்து பெரியவர்கள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. தகப்பன் விஷயத்துலையும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. தகப்பன் விஷயத்துலையும் சில பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா செவ்வாயோடைய நிலைப்பாடு கொஞ்சம் சரியில்லை. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது முருகப்பெருமானை கும்பிடுங்க. ஒன்று கோயிலுக்கு போங்க, இல்லைன்னா வீட்டில் பூஜை அறையில் கந்தசஷ்டி கவசம் படிச்சிருங்க. அதை தொடர்ந்து செய்யுங்க. ஏன்னா இருபத்தாறாம் தேதியிலேருந்து செவ்வாய் வந்து ஒரு ஒன்றரை மாதத்துக்கு நாற்பத்தஞ்சு நாளைக்கு ராசிக்கு மூணாம் இடத்துல தான் இருப்பார், ரெண்டாம் இடத்துல இருப்பார், மிதுனத்தில் இருப்பார். ரெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படாது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜோதிடத்தில் எல்லாமே இனிக்கு இனிக்க இருக்காது. சில நேரம் சில கசப்புகளும் வந்துடும். சரியா?
எல்லாம் கலந்தது தான் பலன். வாழ்க்கையில் வந்து அறுசுவை இருக்குது. அறுசுவையில் வந்து கசப்புன்னு ஒன்று இருக்குது, இனிப்பு இருக்குது, உவர்ப்பு இருக்குது, துவர்ப்பு இருக்குது, புளிப்பு இருக்குது. அது மாதிரி கசப்புன்னு ஒன்று இருக்குது. இப்போதைக்கு ரிஷபராசி கசப்புன்னா முக்கியமான கசப்பு வந்து செவ்வாய் ரெண்டாம் இடத்துக்கு போக போகிறது தான். அதை மனசில் வச்சுக்கிட்டு காரியத்தை செய்யுங்க. நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். செவ்வாய் பயிற்சிக்கும் வீடியோ போடுறேன். இது வந்து குரு பயிற்சிக்கு போட்ட வீடியோ, சுக்கிர பயிற்சிக்கு போட்ட வீடியோ, உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்காக போட்ட வீடியோ. சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால மற்ற கிரகங்கள் கொடுக்குற கெடுபலன் எல்லாமே கட்டுக்குள்ளே தான் இருக்கும். அதுபோல் ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறேன். இது போக வந்து உங்களுக்கு வந்து யோகா நாட்கள்னு சில இதை சொல்கிறேன் நான். ராஜயோக நாட்கள்னு சில வீடியோ போடுறேன். ஆகஸ்ட் இருபத்தொன்னுலேருந்து ஆகஸ்ட் முப்பத்தொன்று வரைக்கும் ஒரு வீடியோ, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ சொல்லியிருக்கிறேன். அதில் ஒவ்வொரு நாளும் உங்கள் ஒரு நட்சத்திரத்துக்கும் சொல்லியிருக்கிறேன். கார்த்திகை, மிருக சிரிசம், ரோகிணி மூணு நட்சத்திரத்துக்குமே என்றைக்கு ராஜயோக நாட்கள், என்றைக்கு வந்து சமமான நாட்கள், அன்றைக்கி என்ன தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு முக்கியமாக இருக்கும். அதாவது இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பொதுவான பலனை சொல்கிறேன். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன், சுக்கிரனுடைய காரகத்துவம், அதுபோல் சுக்கிரன் உங்களுக்கு எந்த ஆதிபத்தியத்துக்குரியவர் அதை உங்களுக்கு எடுத்து செய்வார். சுக்கிரன் வந்து ஒரு ராசிநாதன் இருக்கிறதுனால உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் அவர் தான் பொறுப்பாளி, சரியா? அதனால் சுக்கிர பயிற்சி நல்லா இருக்கிறதுனால உடலாலும் மனதாலும் நல்ல நிலைமையில் இருப்பீங்க. அதுபோக ஆறு குடைவன் அவர் தான். உத்தியோகம் பண்ணுறவங்களும் நல்லபடியாக இருக்கும். தாய்மாமன் உறவு முறை நல்லபடியாக இருக்கும். அதுபோக கடன் கப்பு, கடன் நோய் எதிரி கட்டுக்குள்ளே இருக்கும். இதெல்லாம் வந்து சுக்கிரன் செஞ்சிருவார். அவர் வந்து அதுக்கு வந்து கேரண்டியாக செய்வார். இது போக ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு எப்படி இருக்கும், ஒவ்வொரு நாளும் திருநாளாக இருக்குமா, இல்லைன்னா ஒவ்வொரு நாளும் வெறும் நாளாக இருக்குமா, அதை சொல்கிறதுக்கு தான் நான் வந்து இந்த டேட் வைஸாக சிலது சொல்லியிருக்கிறேன். ராஜயோக நாட்கள்னு ஒரு தலைப்பில் ஒரு தம்மையில் போட்டு சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோவும் பாருங்கள். அதில் வந்து ஆகஸ்ட் முப்பத்தொன்று வரைக்கும் சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு நாட்களுக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அதை வந்து ரொம்ப ஒரு கணக்கு பண்ணி தான் சொல்லியிருக்கிறேன். அதுபடி நிறைய பேருக்கு நடக்குது. அதை உணர்ந்தவர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுறாங்க. நான் அதை கூட அந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். சரியா? கம அந்த உங்கள் வீடியோவில் என்க்ளோஸ் பண்ணியிருக்கிறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஜோதிடத்தில் எல்லாமே இருக்குது. நேரங்காலம் ஒத்து போகிறவங்களுக்கு நல்ல பலன்கள் நல்லபடியாக நடக்குது, நல்ல பலன்கள் நல்லா ரீச் ஆகுது. ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அது நான் இல்லைன்னு சொல்லலை, சரியா? இந்த நான் சொல்கிற பலன்கள் எல்லாருக்கும் சேருமானா அது கிடையாது. சேரும், குறிப்பிட்ட பேருக்கு சேரும். நூற்றில் ஒரு அறுபது பர்சன்ட் கண்டிப்பாக ரீச் ஆகும். அதுக்காக தான் நான் பிரித்து பிரித்து போடுறேன். கிரக பலன்களையும் போடுறேன், கிரக பயிற்சிகளையும் போடுறேன், நாள் பலன்களையும் போடுறேன். பலதரப்பட்ட விஷயங்களை ஒரு கோர்த்து ஒரு மாலையாக உங்களுக்கு கொடுக்குறேன். பலதரப்பட்ட பூக்களை கோர்த்து ஒரு மாலையாக தொடுத்து கொடுக்குற மாதிரி பலதரப்பட்ட விஷயத்தை ரிஷப ராசி கொடுக்குறேன். இதில் நீங்கள் எடுத்துக்கணும். அப்பப்போ வந்து வீடியோ பார்த்துக்கிட்டே நீங்கள் வந்து அதை மென்னுக்கிட்டே இருக்கணும். மாடு அசை போட்ட மாதிரி நம்ம வந்து நம்மளை சுற்றி நடக்கிற விஷயத்தை யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரி, இது இப்படி இருக்குது. இப்போ நான் சொன்ன தகவலில் உங்களுக்கு ரெண்டு தகவல் பிடிச்சிருக்கோம். சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு, செவ்வாய் நல்ல நிலைமையில இல்லை. செவ்வாய் நல்ல நிலைமையில இல்லைன்னா என்னென்ன பிரச்சனை கொடுப்பாரு அதையும் சொல்லிட்டேன் நான். அதை ஒரு ஷார்ட் ஃபார்மில் தான் சொல்லியிருக்கிறேன். செவ்வாய் பயிற்சிக்கு வீடியோ போடும்போது ஃபுல் ஃபார்மில் சொல்லுவேன், சரியா? முழுமையாக செவ்வாய் உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனையை கொடுப்பாரு, சாதக பாதங்கள் என்னன்னு சொல்லுவேன். ஸோ ஒவ்வொரு கிரகமுமே வந்து எல்லா நேரமும் சரியாக இருக்காது, எல்லா நேரமும் கெட்டும் போகாது. மெஜாரிட்டியான கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்கும்போது நம்ம நல்ல பலன் கிடைக்கும். இப்போதைக்கு சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு, சூரியன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு, ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே புதன் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடுவார். ஸோ மூணு கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்குது. உங்கள் ராசிக்கு வேண்டிய ராஜயோகாதிபதி சனி பகவானும் ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சரியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நாலு கிரகங்கள் நல்லா இருக்குது. ராகுவும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. பதினொன்றாம் இடத்துல இருக்கிற ராகு குரு பார்வைக்கு வர்றது நல்ல அமைப்பு தான். சரியா? ஸோ அஞ்சு கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்குது. அதுபோக சந்திரன் சந்திரன் வந்து ரெண்டே கால் நாளுக்கு ஒரு தடவை மாறுவார். அவர் மாறுறதை தான் உங்களுக்கு நான் அந்த பலன்களை எடுத்து போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ இந்த பத்து நாளுக்கு பலன் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, நட்சத்திர ரீதியாக அதை தான் எடுத்து போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சந்திரன் நிலை எப்படி இருக்குது அதுக்கேற்ற மாதிரி தான் பலன் போட்டேன். ஸோ சந்திரன் நிலையும் ஆல்ரெடி ஏற்கனவே வீடியோவை கொடுத்துட்டேன். ஸோ இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு ஜோதிடர் வந்து உங்கள் ஜாதகத்தை பார்க்காம நான் வந்து ரிஷபராசிக்கு இவ்வளோ தான் என்னால் ப்ரிடிக்ட் கொடுக்க முடியும். நான் ஒரு இடத்துல உட்காந்துருக்கேன், உங்களை நேரில் பார்க்கல, வீடியோவிலும் அப்பீர் ஆகலை. நான் ஒரு இடத்துல உட்காந்து ரிஷபராசியை வந்து கோச்சார் ரீதியாக அனலைஸ் பண்ணி அப்சர்வேஷன் பண்ணி உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் கொடுக்குறேன். இவ்வளோ தான் கொடுக்க முடியும். அதுபோக தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும். உங்களுக்கு நடக்கிற நல்லது கெட்டதுக்கெல்லாம் அதுதான் உங்களுக்கு வந்து ரெஸ்பான்சிபிளாக இருக்கும். ஓகே நேயர்களே, நானும் தொடர்ந்து எந்த எவ்வளோ எவ்வளோ தூரம் உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் கொடுக்க முடியும், உங்களுக்கு சாதக பாதங்களை சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து எல்லா ராசிக்குமே சொல்லுவேன். சரியா? இந்த சுக்கிர பயிற்சி இன்றைக்கி மொதல் வீடியோ ரிஷபத்துக்கு தான் போடுறேன். சரியா? மற்ற ராசிகளுக்கெல்லாம் அடுத்தடுத்து போடுவேன். பட் ரிஷப ராசிக்கு நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால மொதல் ப்ரியாரிட்டி கொடுத்து போடுறேன். ஓகே நேயர்களே, நான் சொன்ன வழிபாடு பண்ணுங்கள். அடுத்த வரையும் நாட்களில் செவ்வாவை கும்பிடுங்க, முருகப்பெருமானை கும்பிடுங்க, நல்லபடியாக இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் ரிஷபராசி நேயர்களுக்கு, இந்த மூன்று நட்சத்திர நேயர்களுக்கு, கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோஹிணி நாலு பாதங்கள், மிருகசீரிசம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.